Welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் முட்டை கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் குயிக்காகவும் செய்கிற ஒரு கிரேவி. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக உடனே செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு பொடிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம நாலு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா இதோட ருசி இன்னும் நல்லாவே இருக்கும். ஆனால் நான் சேர்த்தது வந்து பெரிய வெங்காயம் தான். வெங்காயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை எடுத்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டை எப்பயுமே நீங்கள் காரக்குழம்பு இந்த மாதிரி முட்டை குழம்புக்கெல்லாம் தட்டி சேர்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கி வரும்போது அதோட ஃப்ளேவரே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு அஞ்சு பழுத்த தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி எந்த அளவுக்கு பழுத்திருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மேஷ் ஆகி வர வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு எப்பயுமே தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அது கூட குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இல்லைனா நீங்கள் லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். தக்காளியை நீங்கள் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதையும் கூட சேர்த்துக்கலாம். அப்படி செஞ்சாலும் கிரேவி நல்லா திக்காக கன்சிஸ்டன்சியாக வரும். இந்த மெத்தடில் பண்ணும்போதும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கிரேவி செய்கிறதுக்கு பெரிய இன்க்ரீடியன்ஸ்லாம் எதுவும் தேவையில்லை. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, குழம்பு மிளகாத்தூள், எண்ணெய், உப்பு, அவ்வளோதான். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து வேறு எந்த மசாலாவுமே தேவையில்லை. வெறும் குழம்பு மிளகாத்தூள் இருக்குங்களா, வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடணும். குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறது அவங்கவங்க காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் காரம் கம்மியாகவே சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து அதிக அளவில் சேர்த்துடக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் கிரேவி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது.
குழம்பு நல்லா கொதித்து நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா கொதித்து மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த குழம்புக்கு ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அந்த முட்டையில் வந்து லேசாக கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டும் ருசியும் முட்டையிலையும் சேரும். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து இறக்குனிங்கன்னா சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் இனிமேட் ரெகுலராக வரும். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனல் Happy Family Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, see you.